கடந்த திங்கட்கிழமை மாலை நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் மஸ்பிதுர் ரஹ்மான் பள்ளிவாசலில் நடைபெற்ற காவல்துறையின் அத்துமீறல்கள் குறித்த தகவல்கள் உங்களை வந்து அடைந்தது அன்றைக்கு எந்த நியாயமும் இன்றி எந்த காரணமும் இன்றி எந்த தேவையும் இன்றி

சபதம்லாத <mehranoughs> <muchas writers and czego>

வா Gesundεια общем போ명 வானக் pakai Durchبل போ occurs <laughs> ப Courtney நாம்ர இ காapan பnh wan சரு kijken ¿tagırd 팬س பாரEt போன fingert caffe போம அல் maintenant udah橋きた Why is it Shirève Aram? They can't go everywhere. These are the equaliberatını, who will be able to качественно, our babies own and the children still are taken! Here is the power! They are benefiting.

மீது விரல் கூட பண்ணவில்லை என்பது மிக தெளிவான ஒரு உண்மை ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்கிறது அந்த விபத்துல உடனே அந்த பக்கத்துல இருக்கிற மக்கள் ஒரு எதிர்வினையாக்குவான் திடீர் வேகமா அந்த ஒருத்தர் தட்டி விட்டு வந்த இருந்த உடஞ்சிச்சுன்னா பார்க்க மாட்டியா ஒரு வேகமா அவருக்கு சண்டை போடுவாங்களே இல்லையா பக்கத்துல யாரும் தான் சண்டை போடுவார்கள் போக்கப்படுகிற மனிதர்களாக இருந்தால் ரெண்டு அடி அடிப்பாரு ஓடி கொண்டு வந்தவர்கள் அந்த மாதிரி ஒரு விபத்து நடக்குது விபத்து நடந்த இடத்துல போலீஸ் வர்றாங்க போலீஸ்காரன் தேவையில்லாம கூட்டத்தை கலைப்பதற்கு ஆறுதல் சொல்றதுக்கு பதிலாக தேவைக்கு வார்த்தைகள் பேசுறாரு

ஏதோ ஒரு சரி திட்டத்தோடு முஸ்லீம்களை தாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடைபெற்றதை போன்றுதான் நாம் உணர முடியாது இந்த விஷயத்தை முஸ்லீம் சமுதாயம் எளிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது பள்ளிவாச என்பதனுடைய உயிருக்கு மேலாக நாம் வதிக்கின்ற இஸ்லாமுடைய அடையாள சின்னங்கள் அது எப்படியே கட்டிடமாக்கவில்லை சுண்ணாமாலும் சிக்கனாலும் எழுப்பப்பட்டிருக்கிற வெறும் கட்டிட இருக்கறோம் அப்படிப்பட்ட பள்ளிவாசலில் இப்ப ஒரு அதிமீறிய பதட்டத்தை ஏற்படுத்திருக்காங்க அனுமதற இல்லாமல் வேண்டுன்றே இதுபோல வரிவாத்து போலீஸ்க்கு ஏக்கேல மூடு இருக்கு அவனுக்கு பாலகட்டப்படுகிறது அந்த பாலகட்டையெல்லாம் தெரிந்து கொண்டே முஸ்லிம்களை கூம்பறது வேணும் என்றதாக மூர்ச்சக்காரங்கள உருவேனார் ஏ உடனே இதுக்கு முன்னாடி இது மாதிரி

இருக்கிறார்கள் அவர்களிடத்தில் எப்ப இப்படி ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டு ஓரோட அடிக்கிற காட்சிகளை பார்த்தால் ரத்தம் கொதிக்கிறது பார்க்கிற ஒழுங்கெல்லாம் தாங்க முடியவில்லை எப்படிப்பட்ட ஒரு அத்துமீறல் அவ்வாறு முஸ்லிம்கள் மீது ஒரு காட்டு விளையாட்டு காட்டு ஒரு ஆறாந்தர ரோடியை கூட ஒரு வேலையை செய்து எனவே இந்த காரியம் சாதாரணமாக இதுதான் ஒரு நாள் ஒரு அன்றைக்கு வாழ்ந்தவர்கள் அமைதி அந்த இழக்க ஜீவனுக்கு தானமாயிருந்து அந்த பதிலா இன்னும் நம்ம உள்ள தந்து ஆழலை வருஷம் வேல ஓருந்துச்சு எது ஐநூறு நாற்பத்தி ஒன்பதுல பிரச்சனை ஆரம்பிச்சா அர்த்து மீடி வலை அசலுக்குள்ள போனாங்க அதனால எல்லாவற்றிற்கும் சூத்திரமாக அடிப்படையாக இருந்தது இன்றைக்கும் அர்த்த மீடி உள்ளே உரைந்திருக்கிறது உறைந்தது யாரும் இல்லை அன்றைக்கு உறைந்தவே வெறும் வெளியிலே காட்டின எடுக்கிறேன் இன்றைக்கு வரைந்தலை வெளியீரை காட்டி உண்ணுக்குள்ளே காட்டும் வேற என்ன இவரும் வேலை என்ன நான் இவரை பற்றி சொல்ல வைக்கிறது இப்படி ஒரு வாய்நஜி நடத்தி இப்படி ஒரு காரியம் நடந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தை முஸ்லீம்களுடைய வெளிநாட்டு தரத்தின் மீது எல்லை பெறுகிற ஒரு எண்ணத்தை யாருடைய உள்ளத்திலையும் விதைத்து விடாதவர்களுக்கு ஏற்பட்டு அளவுக்கு இந்த காரியத்திற்கு நாம் பதில் கொடுத்து கருதப்பட்டிருக்கிறோம் ஏற்கனவே இப்போதான் பிரம்மாண்டமாக ஒரு பேர எழுச்சியோடு கூடிய ஒரு போராட்டத்தை இணைத்து முடித்திருக்கிறோம் அடுத்து ஒரு சில நாட்கள் கூட சரியில்லை ஆனாலும் மீண்டும் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய வேலை வந்தால் சந்தித்து தான் இது